அனைவருக்கும் வணக்கம். முப்பரிமாண உருவத்தினுடைய பண்புகளில் நம்ம கனசெவ்வகத்தினுடைய பண்புகளை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல முப்பரிமாணம் அப்படின்னா மூன்று அளவுகள் இருக்கணும். நீளம், அகலம், உயரம். இந்த மூன்று அளவுகள் இருந்தால் தான் அதனை நம்ம முப்பரிமாணம்னு சொல்கிறோம். இப்போ என்கிட்ட கன செவ்வக பெட்டி இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு முகங்கள் பார்க்க போகிறோம். முகங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கண்ணாடியில் முகத்தை பார்க்கும்போது முகம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். அதே மாதிரி கனசெவ்வகத்தில் நம்ம பார்க்கும்போது எந்த பக்கம் தெரியுதோ அது ஒரு முகம். இப்படி ஒவ்வொரு பக்கமாக நம்ம திருப்பி பார்க்கும்போது, இப்போ இந்த பக்கம் பார்க்கும்போது இதுதான் தெரியும், இது சைடெல்லாம் தெரியாது. இப்படி நம்ம எத்தனை பக்கம் இருக்குது, எத்தனை முகங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முகங்களை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு சுற்றி பாரு. 1 2 3 4 சுற்றி பார்த்து நம்பர் போட்டுக்கோ. அதுக்கப்புறம் மேலே 5, கீழே 6. இப்படி சொன்னோம்னா மாணவர்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு சுற்றி பார்க்கணும். 1 2 3 4 5 6, இதுதான் முகங்கள். அப்போ கனசெவ்வகத்துக்கு மொத்தம் 6 முகங்கள் உள்ளன.
நம்ம விளிம்புகளை எப்படி மாணவர்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு முதல்ல 3 ரப்பர் பேண்ட் எடுத்துக்கணும். இந்த 3 ரப்பர் பேண்டையும் ஃபஸ்ட்டு இந்த பக்கம் நடுவால் வர்ற மாதிரி ஒன்று, அடுத்தது இங்கே ஒன்று, அடுத்தது இப்படி மேலே ஒன்று, இப்படி போட்டுக்கிட்டால் ரொம்ப ஈஸி. இப்போ விளிம்புகளை நம்ம பசங்களுக்கு எப்படி நம்ம மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ விளிம்புகள் அப்படின்னா மேலே இந்த ஓரங்கள் தான் விளிம்புகள் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். விளிம்புகளை எப்படி நம்ம குழப்பம் இல்லாமல் மாணவர்களுக்கு புரிய வைக்கலான்னா, ஃபஸ்ட்டு மேலே 4, கீழே 4, அதுக்கப்புறம் 4 4 8, சுற்றியும் 4. இப்படி சொன்னால் ஈஸியாக இருக்கும். மேலே 4 விளிம்புகள், கீழே 4 விளிம்புகள், 4 4 8, 9 10 11 12 இப்படி சொல்லலாம். இதைத்தான் அவங்கள செய்து பார்க்கறதுக்காக நான் ரப்பர் பேண்ட் வச்சுருக்கேன். இப்போ விளிம்புகளுக்கு குச்சி வைக்க போகிறோம். இது ஒரு விளிம்பு, அடுத்தது இது 2 விளிம்பு, ரெண்டாவது விளிம்பு, அடுத்தது இது மூன்றாவது விளிம்பு, அடுத்தது இது நாலாவது விளிம்பு. இப்போ இந்த பக்கம் 4 விளிம்பு வச்சுக்கிட்டு இருக்கோம். அதை அப்படியே திருப்பி இனி அடுத்து அடிப்பக்கத்தில் 5 6 7, 8. இப்போ 8 விளிம்புகளுக்கும் நாம் குச்சி வச்சுருக்கோம். அடுத்தது அதாவது இப்படி குச்சி வைக்கும்போது அந்த குச்சி எந்த விளிம்பு, ஏன் நம்ம அது பையனுக்கு புரியுது, ஏன் குச்சி வைக்கிறோம் அப்படிங்கிறத இப்போ கான்செப்ட் இப்போ இனிமேல் தான் புரியும் அவங்களுக்கு. இப்போ 4 விளிம்பு, இங்கே 4, இந்த பக்கம் 4. இப்போ சுற்றி இங்கே வரும்போது என்ன பண்ணுவாங்க, எகைன் மறுபடியும் நம்ம இங்கேயும் எண்ணுவோம், இங்கேயும் எண்ணுவோம், இங்கேயும் எண்ணுவோம். அப்போ நம்ம சொல்லலாம், இங்கே பாருங்க, இந்த விளிம்புக்கு ஆல்ரெடி நம்ம குச்சி வச்சுட்டோம், இந்த விளிம்புக்கு நம்ம ஆல்ரெடி குச்சி வச்சுருக்கிறோம், அதனால் இதை எண்ணக்கூடாது, சுற்றி மட்டும் எண்ணுனா போதும், ஆல்ரெடி எல்லா பக்கம் விளிம்புகளுக்கும் வச்சுருக்கோன்னு சொன்னால் போதும். இப்போ 8 9 9 10 11 12. இப்போ விளிம்புகள் 12 அப்படிங்கிறது அவங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும். மேலே 4 விளிம்பு, கீழே 4 விளிம்பு, 8 விளிம்பு, சுற்றியும் 4 விளிம்பு. அப்போ விளிம்புகள் எண்ணி காமிக்கிறானா, இப்போ நான் குச்சி எடுத்துட்றேன். இதை அவங்க வச்சு பார்க்குறதுக்கு மட்டும்தான், அந்த கான்செப்ட் புரியறதுக்காக மட்டும்தான் நம்ம இதை செஞ்சுருக்கிறோம். இப்போ விளிம்புகள் எத்தனை அப்படின்னு ஈஸியாக எண்ணிடுவாங்க. எப்படி? 1 விளிம்பு, 2 விளிம்பு, 3 விளிம்பு, 4 விளிம்பு, 5 விளிம்பு, 6 விளிம்பு, 7 விளிம்பு, 8 விளிம்பு, 9 விளிம்பு, 10 விளிம்பு, 11 விளிம்பு, 12 விளிம்பு. அப்போ கனசெவ்வகத்துக்கு மொத்த விளிம்புகள் 12. கனசெவ்வகத்தினுடைய முனைகள், ஃபஸ்ட்டு முனைகள் அப்படின்னா 3 விளிம்புகள் சந்திக்கக்கூடிய புள்ளி தான் முனைகள்னு சொல்லணும். அதாவது 3 விரலை வச்சுக்கிட்டு இந்த 3 விளிம்புகளும் சந்திக்கக்கூடிய புள்ளி தான் முனைகள். ஓகேங்களா? அப்படி சொல்லிட்டோம்னா இதுதான் முனை அப்படின்னு சொல்லிடணும். முனைகள் அதே மாதிரி தான் மேலே 4 முனைகள், கீழே 4 முனைகள், அவ்வளோதான் வரும், வேறு எங்கேயும் முனைகள் வராது அப்படிங்கிறத அவனுக்கு சொல்லலாம். இப்போ அது எப்படி அவனுக்கு புரியிற மாதிரினா, ஒவ்வொரு முனைக்கும் பொட்டுகள் ஒட்டுறோம். ஒரு முனை, 2 முனை, 3 முனை, 4 முனை. இப்போ மேலே ஒட்டியாச்சு, அடுத்து கீழே ஒட்டுறோம். 5 முனை, 6 முனை, 7 முனை, 8 முனை. இப்போ பார்த்தீங்கன்னா முனைகள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டால் அவன் ஈஸியாக சொல்லிடுவான். 8 முனைகள். 1 2 3 4 5 6 7 8. ஆக இப்போ கனசெவ்வகத்துக்கு மொத்தம் எத்தனை முகங்கள் அப்படின்னா, முகங்கள் அப்படின்னா நம்ம பார்க்குறது சுற்றியும் மேலே கீழே, இது முகங்கள். 1 2 3 4 5 6 முகங்கள். விளிம்புகள் அப்படின்னா மேலே 4 கீழே 4 சுற்றியும் 4, இதை சொல்லிடணும். ஒரு விளிம்பு, 2 விளிம்பு, 3 விளிம்பு, 4 விளிம்பு, 5 விளிம்பு, 6 விளிம்பு, 7 விளிம்பு, 8 விளிம்பு, 9 10 11 12, மொத்த விளிம்புகள் 12. அடுத்தது முனைகள் அப்படின்னா மேலே 4 கீழே 4 முனைகள். 3 விளிம்புகள் சேர்ந்து வந்தால் தான் அது முனை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுட்டாங்கனாவே மேலே 4 முனை கீழே 4 முனை, மொத்தம் 8 முனைகள் அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. நன்றி. கனசெவ்வகத்தினுடைய மூலை விட்டங்கள். ஃபஸ்ட்டு மூலை விட்டங்கள்னால் இந்த மூலையிலிருந்து இந்த மூலை எதிரெதிர் முனைகள், எதிரெதிர் முனைகளை இணைக்கக்கூடிய கோடு தான் மூலை விட்டம். இப்போ நம்ம அதுக்கு இதே மாதிரி நம்ம விளிம்புகளுக்கு எப்படி நம்ம குச்சிகளை வைக்கிறதுக்காக ரப்பர் பேண்டு 3 ரப்பர் பேண்டு போட்டிருக்கிறோமோ அதே மாதிரி இப்போ நான் மூலை விட்டத்துக்கும் ரப்பர் பேண்ட் போட்டிருக்கேன். இப்போ இந்த முனையும் இந்த முனையும் இணைக்கக்கூடிய ஒரு மூலை விட்டம் 1, இந்த முனை இந்த முனை 2 மூலை விட்டங்கள். இப்போ ஒரு பக்கத்துக்கு 2 மூலை விட்டங்கள் வரும். அதே மாதிரி அனைத்து பக்கங்களிலும் நம்ம வைக்கிறோம். எதிரெதிர் முனைகளை இணைக்கக்கூடிய கோடு தான் மூலை விட்டம் அப்படிங்கிறதுக்காக இதை மாணவர்களுக்கு செய்து காட்டுறதுக்காக இந்த இது. இப்போ ஒரு பக்கம், 2 பக்கம், 3 பக்கம், 4 பக்கங்களிலும் ஒரு பக்கத்துக்கு 2ன்னு மொத்தம் 8 மூலை விட்டம் வந்திருக்குது. இது போக இந்த பக்கத்தில் 2 மூலை விட்டம் வரும். இந்த பக்கத்தில் மேல் பக்கத்தில் 2, கீழ் பக்கத்தில் 2.
ஒரு கனசெவ்வகத்தினுடைய மொத்தம் 6 பக்கங்கள். பக்கத்துக்கு 2 வீதம் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. ஒரு பக்கத்துக்கு 2 மூலை விட்டம். மொத்தம் 6 பக்கம், 6 2 12 மூலை விட்டங்கள் இப்போ இருக்குது. இது போக 4 மூலை விட்டங்கள் இருக்கும். உள்பக்கமாக 4 மூலை விட்டம். இந்த உள்பக்க மூலை விட்டம் எப்படி அப்படின்னா, இந்த முனையிலிருந்து இதுக்கு எதிர்முனை இந்த முனை ஒரு மூலை விட்டம், 2 மூலை விட்டம், 3 மூலை விட்டம், 4 மூலை விட்டம். இப்போ உள்பக்கம் 4 மூலை விட்டம் இருக்குது. அப்போது வெளியே 6 2 12, உள்ள ஒரு 4, 12 4 16. மொத்தம் கனசெவ்வகத்துக்கு 16 மூலை விட்டங்கள். மொத்தம் 6 பக்கம், பக்கத்துக்கு 2, 6 2 12, உட்பக்கமாக 4 மூலை விட்டம், 12 4 13 14 15 16 மூலை விட்டம். நன்றி.
ஃபஸ்ட்டு வந்து முகங்கள், 6 முகங்கள். 1 2 3 4 5 6, 6 முகங்கள். அடுத்தது விளிம்புகள். விளிம்புகள் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12, 12 விளிம்புகள். முனைகள் 1 முனை, 2 முனை, 3 முனை, 4 முனை, 5 முனை, 6 முனை, 7 முனை, 8 முனைகள். கனசெவ்வகத்தினுடைய முனைகள் 8.